சென்னை அடையாறு இந்திரா நகரில் வடமாநில இளைஞர் படுகொலை செய்த சம்பவத்தில் கொலையாளிகளை பிடிக்க முடியாமல் காவல்துறை திணறி வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இந்திரா நகர் பகுதியில் பல்வேறு கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தும் இதுவரை கொலையாளிகளை பிடிக்க முடியாமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட வடமாநில இளைஞர் குறித்தும் தகவல் தெரியாமல் காவல்துறை அலையும் அவலம் அரங்கேறியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்.
ஜனனி, நேற்று அதிகாலை சென்னை அடையாறு இந்திரா நகர் முதல் அவென்யூவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் சாக்கு மூட்டையில் வடமாநில இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு அங்கு வீசப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக அடையாறு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்று அதிகாலை 4:30 மணி அளவில் மர்ம நபர்கள் இருவர் இருசக்கர வாகனத்தில் ஒரு சாக்கு மூட்டையை அந்த பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வாசலில் விட்டு சென்றனர். அப்பகுதி மக்கள் நேற்று அந்த ரத்தம் வழிந்து வருவதாக, அந்த சாக்கு மூட்டையில் ரத்தம் வழிந்து வருவதாக கூறி தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பகுதிக்கு வந்த போலீசார் சாக்கு மூட்டையை திறந்து பார்த்த போது வட மாநில இளைஞர் வெட்டி படுகொலை செய்து அந்த சாக்கு மூட்டையில் கட்டி வீசப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த நிலையில் அங்கு இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமரா பதிவில் பல்வேறு கண்காணிப்பு கேமரா பதிவில் கொலையாளிகள் விட்டு சென்றது தெரிய வந்தது. ஆனால் கிட்டத்தட்ட 30 மணி நேரம் ஆகியும் இதுவரை காவல்துறையினர் கொலையாளிகளை கண்டுபிடிக்கவில்லை. குறிப்பாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நபர் யார் என்பது குறித்தும் தற்போது வரை வெளியாகவில்லை. அவரது உடல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று பொதுமக்கள் அதிகம் நடமாடும் இந்த பகுதியில மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து கொலை செய்து அவரது உடலை சாக்கு மூட்டையில் வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு அங்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த பகுதி முழுவதும் அனைத்து இடங்களையும் கண்காணிப்பு கேமரா என்பது பதிவாகி இருக்கிறது. ஆனால் இதுவரை சம்பந்தப்பட்ட நபர்கள் யார், கொலை செய்யப்பட்ட நபர் யார், எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், இங்கு சென்னையில் எங்கு பணிபுரிந்தார், அதே போல அவர் பெயர் என்பது யார் என்பது குறித்தும் தற்போது வரை அடையாறு காவல்துறையினர் விசாரிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட நபர்கள் எங்கு தப்பிச் சென்றார்கள், கண்காணிப்பு கேமரா பதிவில் இருக்கக்கூடிய நபர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பது குறித்தும் தற்போது வரை தகவல் வெளியாகவில்லை. இதனால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நபர் யார் என்பது குறித்தும் தகவல் வெளியாகாதால் காவல்துறையினர் சுற்றி திரியும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட நபர்கள் கொலையாளிகள் எங்கு சென்றார்கள் என்ற விவரம் தெரியாமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். பொதுமக்கள் அதிகம் கூடும் பகுதியில இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. சம்பந்தப்பட்ட அதாவது அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ளவர்களும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை கொலையாளிகளை கைது செய்ய முடியாமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.